Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இருபத்தி ஏழாவது பாடலை பொருளோடு தெரிந்து கொள்ளலாம். ககாரார்த்தா காளஹந்திரி காமேசி காமிதார்த்ததா காம சஞ்சீவினி கல்யா கடினஸ்தன மண்டலா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். ககாரார்த்தா பஞ்சதாட்சரி மந்திரத்தின் எட்டாவது அக்ஷரமாகிய ககார வடிவாக இருப்பவள். கம் என்னும் பதம் பிரம்மத்தை குறிக்கும். பரபிரம்மமாக விளங்குபவள் என்று பொருள். காளஹந்திரி காலத்தை அழிப்பவள் அல்லது காலனை சம்ஹரிப்பவள். ஆத்மா கம் என்னும் பிரம்மத்தில் லயத்தை அடைவதால் காலம் என்ற காரண சொல் உருவானது. லலிதா சகஸ்ரநாமம் வயோவஸ்தா விவர்ஜிதா என்று அம்பாளை போற்றுகிறது. அடுத்து காமேசி ஆசைகளை ஆள்பவள். அடுத்து காமிதார்த்ததா விரும்பும் பொருள்களை அளிப்பவள். அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றும் சக்தி அம்பிகையிடம் இருப்பதால் இவ்வாறு வர்ணிக்கப்படுகிறாள். இதை லலிதா சகஸ்ரநாமம் காமதாயினி என்று கூறுவதை காணலாம். அடுத்து காம சஞ்சீவினி பரமேஸ்வரனுடைய நெற்றி கண்ணால் எரிக்கப்பட்ட மன்மதனை தன் கடைக்கண் பார்வையினால் பிழைக்கும்படி செய்தவள். மன்மதன் சாம்பலாகி விட்ட பின் வெகுகாலம் பண்டாசுரனாக இருந்தான். ரதிதேவி தவத்திற்கு இணங்கி அம்பிகை பண்டாசுரனை வதம் செய்து மன்மதனை உயிர்ப்பித்தாள். இதை லலிதா சகஸ்ரநாமம் ஹரணேத்ராக்னி சந்தக்த கா மசஞ்சீவனௌசதி என்று இந்த நிகழ்வை கூறுகிறது. அடுத்து கல்யா கலைகளில் திறமை வாய்ந்தவள், தியானத்திற்கு உரியவள் என்றும் பொருள் கொள்ளலாம். அடுத்து கடினஸ்தன மண்டலா அசையாது கடினமான ஸ்தன மண்டலங்களை உடையவள். இதை போல ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் ஸ்லோகங்களையும் பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.